உலக மீட்பர் பசிலிக்காவானது 8 பட்டை அம்சங்களுடன் 5 அடுக்கு கோபுரங்களை கொண்டு 128 அடி உயரமும் 192 அடி நீளமும் 55 அடி அகலமும் கொண்டு trichy மாநகருக்கே ஒரு அடையாளமாக திகழ்கின்றது. இரவு நேரங்களில் கோபுர உச்சியிலிருந்து உமிழும் ஒளியானது trichy நகருக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக திகழ்கின்றது. திருச்சிலுவை வடிவில் அமைந்துள்ள உலக மீட்பர் பசிலிக்காவானது பிரான்ஸ் நாட்டின் கோத்தி கட்டிடக்கலை அம்சத்துடன் இயேசு சபை அருட்சகோதரர் கானோன் அவர்களால் கட்டப்பட்டது.
இப்பேராலயம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற அந்த காலகட்டத்திலே அருட்தந்தை சுந்தரராஜ் அவர்கள் பங்குத்தந்தையாக இருந்த பொழுது 1981வது வருடம் இப்பேராலயம் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்த ஆலயம் பசிலிக்காவாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக 2006ஆம் ஆண்டு அப்போதைய பங்குத்தந்தையாக இருந்த அருட்தந்தை கபிரியேல் அவர்களால் இப்பேராலயம் சீரமைக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த பேராலயத்தினுடைய சிறப்பாக இருக்கிறது.
புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தின் பீடம் அழகுற அமைந்துள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதற்கு மேலே உலக மீட்பரின் திருசுரூபமும் அழகுற அமைந்துள்ளது. பீடத்திற்கு வலதுபுறம் புனித சூசையப்பரின் திரு உருவமும் இடதுபுறத்தில் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் திரு உருவமும் அமைந்துள்ளது. பீடத்திற்கு வெளியே இடதுபுறத்தில் திரு சிலுவையும் அதற்கு கீழே கண்ணாடி பேழைக்குள் இயேசுவின் திரு உடலும் அதற்கு அருகே புனித வியாகல அன்னையின் திருசுரூபமும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளன. திரு சிலுவையின் இரு புறங்களிலும் புனித இன்யாசியார் மற்றும் புனித சவேரியாரின் படங்கள் அமைந்துள்ளன. பீடத்திற்கு முன்னே வலப்புறத்தில் குழந்தை இயேசுவின் திருசுரூபமும் இடப்புறத்தில் இயேசுவின் பாடுபட்ட சுரூபமும் புனித செபஸ்தியார், புனித அந்தோனியார் மற்றும் திரு இருதய ஆண்டவரின் சுரூபங்களும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளன. திருச்சிலுவை வடிவிலான இவ்வாலய பீடத்தின் வலப்புறத்தில் அழகிய பீடம் அமைத்து இடைவிடா சகாய அன்னையின் திருவுருவ படமானது நிறுவப்பட்டுள்ளது.